அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே என்பது திருப்புகழ். அது என்ன விதமான இடைஞ்சலாக இருந்தாலும் அவனே கதி என்று அவன் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணிவிட்டால் அந்த இடைஞ்சலை களைந்து அருள் பாலிக்கிறவன் என்று thiruchendur திருப்புகழிலேயே அருணகிரிநாத பெருமான் பேசுகிறார். அருமையான திருப்புகழ். விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிக வாடை வந்து வெயில் போல ஒன்ற வினைமாதர் தொந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர்மாலையின்கண் அணிமாலையும் தந்து குறைதீர வந்து குறுகாயோ மரிமானுகந்த இளையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதிபாழா மலைமாவு சிந்த அலை வேலை அஞ்ச அயில்வேல் கொடன்று பொறும் வீரா. அறிவால் ஒரு அருமையான ஒரு விஷயமாக, ஒரு கீப்பிங் செய்து தரக்கூடிய விஷயமாக இருந்துட்டு போகட்டும். அப்படியே நான் இப்போ என்ன உங்களிடத்தில் சொல்லி கொண்டிருக்கிறேனோ அது மாதிரியே அந்த ஸ்டேஷனில் ஊறச் செய்து அதற்கு பிறகு அங்குமிங்குமாக தூக்கி கொண்டு ஓடுவார்கள் பார்த்திருக்கிறேன். மிக அழகாக இந்த அருணாச்சல கவிராயர் பேசி அருளிய அருமையான பாடல். இந்த ஜகம் எத்தகையது என்பதை தெள்ள தெளிவாக அருந்தமிழ் சொற்களால் எடுத்து வைத்த பெருமை அவருக்கு உண்டு. அதனால் இந்த விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்து மிகவானில் இந்து வெயில் காய என்கிற திருப்புகழை அவ்வளவு அருமையாக பாடியிருக்கிறார். உள்ளமெல்லாம் நெக்குருகக்கூடிய விதமாக இருப்பதுதான் நம்முடைய திருப்புகழ்.